பிரைஸ் தி லார்டுங்க. கொஞ்சம் கேளுங்களேன். அஞ்சு குரங்குகள் என்ன பண்ணுச்சான், காட்டுக்குள்ள ஒன்னோட ஒன்று பேசிக்கிட்டு இருந்துச்சான். பேசிட்டு இருக்கையில ஒரு குரங்கு சொல்லிச்சான், என் கண்ணை பத்தியா எவ்வளோ அழகா இருக்குது அப்படி சொல்லிச்சான். இன்னொரு குரங்கு சொல்லிச்சான், ஏ உன் கண்ணை விட என் வாயை பாரு சூப்பரா இருக்கு, நல்லா ரோஸ் கலர்ல அப்படி சொல்லிச்சான். இன்னொரு குரங்கு சொல்லிச்சான், என் சருமத்தை பாருங்க, உங்க கண்ணு உங்க உதடு இதை விட என் சருமம் நல்லா அந்த தோல் எல்லாம் நல்லா சாஃப்டா இருக்கு அப்படி சொல்லிச்சான். இன்னொரு குரங்கு சொல்லிச்சான், நீங்க சருமத்தை பாக்குறீங்க, கண்ணை பாக்குறீங்க, உங்க உதடை பாக்குறீங்க, என் முகத்தை பாருங்க, என் முகம் இவ்வளோ பளிச்சுன்னு இருக்கு தெரியுமா அப்படி சொல்லிச்சான். அந்த அஞ்சாவது குரங்கு ரொம்ப பெரிய குரங்கா, அது சொல்லிச்சான், நீங்க எல்லாம் இதை பத்தி பேசுறீங்க, பேசுறதெல்லாம் வேஸ்ட்டு, நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்றேன், நல்லா கேளுங்கன்னு சொல்லிச்சான். அந்த நாலு குரங்கு கிட்டயும் ஒரு கதையை சொல்லிச்சான். கேளுங்க நண்பர்களே, நான் ஒரு நாள் பசிக்குதுன்னு சொல்லி வாழைத்தோப்புக்குள்ள போனேன். அந்த வாழைத்தோப்புக்குள்ள நிறைய வாழைப்பழங்கள் பழுத்திருந்துச்சு. அப்போ ஒரு குட்டி மரம், சின்ன மரமா இருந்துச்சு, அதுலயும் வாழைப்பழம் இருந்துச்சு. இதுல என்ன இருக்க போகுது, என்ன ருசியா இருக்க போகுதுன்னு சொல்லி அந்த வாழை பழத்தை பிரிச்சு தூக்கி எறிஞ்சிட்டேன். சரி போனா போது அடுத்த மரத்தை பார்க்கலான்னு போயிச்சான். அந்த பெரிய குரங்கு போய் பார்க்கும்போது அடுத்த மரத்துல நல்லா மின்னு மின்னுன்னு பழம், வாவ் சூப்பர் கலர்ல எல்லோயிஷா இருந்துச்சான். அந்த பழத்தை பறிச்சு சாப்பிடும்போது சுத்தமா அதுல டேஸ்டே கிடையாதான், தூக்கி போட்டுடுச்சான். அடுத்த மரத்துக்கு ஏறிச்சான். அடுத்த மரத்துலயும் டேஸ்ட் இல்லையா, சுத்தமா இந்த குரங்குக்கு பிடிக்கவே இல்லையா, கோவம் வந்துருச்சான். அதனால எல்லா வாழை மரத்தையும் பிடிச்சி கீழே தள்ளி தள்ளி விட்டுருச்சான். சரி கடைசியா பசிக்கு என்ன பண்றதுன்னு சொல்லி கீழே நடந்துட்டு சோகமா போயிட்டே இருந்துச்சான். அப்போ ஒரு முள்ளம்பன்றி தன்னோட முதுகுல, அதாவது முட்கள்ல ஒரு வாழைப்பழம் மேல விழுந்து கிடக்கிறதோட வந்துச்சான். ரொம்ப பாரமா இருக்கு நண்பா, இதை கொஞ்சம் எடுத்து விடுறியா அப்படி சொல்லி அந்த முள்ளம்பன்றி அந்த குரங்கு கிட்ட கேட்டுச்சான். பெரிய குரங்கு சொல்லிச்சான், போங்க நீங்க வேற, எனக்கே பசியில இருக்கேன், நானே ரொம்ப முடியாம இருக்கேன், இந்த சமயம் உனக்கு நான் உதவி செய்யணுமா அப்படி சொல்லி கேட்டுச்சான். அதுக்கப்புறம் அந்த முள்ளம்பன்றி சொல்லிச்சான், யாருன்னு தெரியல, நான் ரொம்ப உடம்பு முடியாம அந்த ஓரமா படுத்துட்டு இருந்தேன், அப்போ ஒரு பெரிய வாழைப்பழத்தை பிச்சு என் மேல போட்டுட்டாங்க, அதனாலதான் வந்து இப்ப நான் கஷ்டப்படுறேன்னு சொல்லிச்சான். உடனே இந்த குரங்குக்கு தெரிஞ்சிருச்சான், ஐயோ பாவம் நம்மளாலதான் அந்த முள்ளம்பன்றி கஷ்டப்படுதுன்னு சொல்லி அந்த வாழைப்பழத்தை அந்த முள்ளம்பன்றிக்கு எடுத்து விட்டுச்சான். எடுத்து வாழைப்பழத்துல ஒரு பக்கம் ஃபுல்லா அதோட முள்ளு குத்தி இருந்துச்சான். இந்த வாசனை, அந்த வாழைப்பழ வாசனை அந்த குரங்குக்கு ரொம்ப இனிமையா இருந்துச்சான். அப்போ இதை சாப்பிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அந்த பழத்தை அதை சாப்பிட்டு பார்த்துச்சான். பார்த்தா ரொம்ப டேஸ்டான ஒரு வாழைப்பழமா இருந்துச்சு. அதாவது ஆஹ் தேனெல்லாம் கலந்து மிக்ஸ் பண்ணி செம்ம டேஸ்டா இருந்துச்சாம் அந்த வாழைப்பழம். உடனே இந்த குரங்குக்கு யோசிச்சு பார்க்கும்போது அந்த சின்ன மரம்னு சொல்லி ஒரு காயை தூக்கி எரிஞ்சிச்சுல்ல, அந்த மரத்துல இருந்த பழம் தான் இவ்வளோ டேஸ்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த குரங்கு புரிஞ்சுக்கிச்சான். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து தன்னோட பசியை ஆத்துறதுக்காக அந்த பழத்தை தான் சாப்பிட்டதான் இந்த நான்கு குரங்கு கிட்ட இந்த அஞ்சாவது குரங்கு சொல்லிட்டு இருந்துச்சான். அப்பதான் சொல்லிச்சான், நீங்க யாருமே வந்து அழகையோ இல்லை மே மேல் தோற்றத்தையோ பார்த்து எடை போடாதீங்க, எல்லாருமே அழகானவர்கள் தான், எல்லாவற்றிலும் நம்ம தான் வந்து மற்றவங்களுக்கு உதவியா இருக்கணும், உருவத்தை பார்த்து நம்ம கிண்டல் அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த நாலு குரங்குகளுக்கும் இந்த அஞ்சாவது குரங்கு சொல்லி கொடுத்துச்சான். அதே போல நம்ம எந்த சூழ்நிலையில இருந்தாலும் சரி, கர்த்தர் ஒருத்தவங்களுக்கு உதவி செய்ய சொல்றாருன்னா அவங்களுக்கு நிச்சயம் நம்ம உதவி செய்யணும். அதாவது பணம் கொடுத்தோ பொருள் கொடுத்தோ, அப்படி இல்லைன்னா நம்மளால முடிஞ்சு ஜெபிச்சோ அவங்களுக்கு உதவி செய்யணுமா. இந்த பெரிய குரங்கு எவ்வளோ அழகா தன்னை மாத்திக்கிச்சு பார்த்தீங்களா? ஏன்னா அந்த பெரிய குரங்கு தான் எப்பவுமே தன்னை பத்தி பெருமையாகவும் உயர்வாகவும் பேசிக்கிட்டே இருக்குமா. இந்த கதையிலேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய சத்தியங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். எப்பவுமே நம்ம மற்றவங்களுக்கு மாதிரியாக தாங்க இருக்கணும். அந்த இடத்துக்கு போகக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா முதல்ல நம்ம போகாமல் இருக்கணும். நம்ம பிள்ளைங்களை பைபிள் படின்னு சொல்கிறோன்னா முதல்ல நம்ம பைபிள் படிக்கிறவங்களாம் தெரியணும். நம்ம பிள்ளைங்களை ஜெபி, அனுதினமும் ஜெபிச்சுட்டு வெளியே போ அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா முதல்ல நம்ம ஜெபிச்சுட்டு போகிறோமான்னு பார்ப்பாங்க. அதனால நம்ம எல்லா நற்கிரியைகளுக்கும் நம்ம பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நமக்கு எதிர் வீடாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவங்களுக்கு நம்ம மாதிரியாக இருக்கணும். இதை தான் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. தீத்து ரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம். நான் என் பைபிளை எடுத்து வாசிக்கிறேன், நீங்களும் உங்கள் பைபிளை எடுத்து வாசிங்க. வாசிக்கலாமா? நீயே எல்லாவற்றிலும் உன்னை நற்கிரியைகளுக்கு மாதிரியாக காண்பி. ஆமேன். இந்த வசனத்தின்படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் உங்க குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. நம்ம மற்றவங்களுக்கு மாதிரியா இருக்கணும்னு சொல்லி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம். கர்த்தர் உங்களையும் மாதிரியா வைக்கிறதுக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. Thank you. God bless you.